ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகாலய பட்சத்தில் வருகிற திரியோதசி, திரியோதசி என்பது பதிமூணாம் பிறை, அன்று பிரதோஷம் வேறு சேர்ந்து வரும். ஆக அந்த தினத்துக்கு என்ன சிறப்பு? மகாலய பட்சத்தில் தினமும் திதி கொடுக்க வேண்டும், அதாவது தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிடுவேன். அது முடியவில்லை ஒரு சில தினங்கள் பரணி, அஷ்டமி, அதாவது இந்த தினங்கள் மிக முக்கியமானது. அதன் பிறகு திரையோதசி, சதுர்த்தசி வேறு மிக முக்கியமானது. அன்று எல்லாருக்கும் திரு தர்ப்பணம் நாம் செய்ய செய்ய செய்யலாம். யார் பேர் வேண்டுமானாலும் சொல்லி நாம் செய்யலாம். நம்முடைய காரிண்ய பித்திருக்கள் எல்லோருக்கும் நாம் தர்ப்பணம் செய்யலாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த தினங்கள் அவையெல்லாம். அவற்றில் ஒன்று இந்த மகாலய பட்சத்தில் வருகிற திரையோதசி. இது எப்போ வருதுன்னா பத்தொம்போது September two thousand twenty five வெள்ளிக்கிழமை வருது. ஸோ இதுக்கு என்ன அந்த அளவுக்கு ஒரு சிறப்புன்னா, இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தினம். எப்படின்னா, இது விஷ்ணு புராணத்தில் போட்டிருக்கு. அதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் உண்டு, அதுலேயும் சில நட்சத்திரங்கள் அமாவாசையோடு சேர்ந்து வரும். அந்த மாதிரி நட்சத்திரங்களுக்கு சேர்ந்து வருகிற அமாவாசைக்கு என்ன சிறப்பு என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது என்னன்னா, அனுஷம், விசாகம், சுவாதி இந்த நட்சத்திரங்களோடு சேர்ந்து வருகிற அமாவாசை பார்த்தோமானா, அன்றைய தினம் நாம் தர்ப்பணம் செய்வது வந்து பித்திருக்களுக்கு எட்டு ஆண்டு நாம் செய்த திருப்தியை கொடுக்கும். எட்டு ஆண்டு தர்ப்பணம் செய்த பிரி ஒரு பலனை கொடுக்கும். அதன் பிறகு பூசம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரங்களில் வருகின்ற அமாவாசைக்கு நாம் செய்கிற தர்ப்பணம், சிராத்தம் இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் பனிரெண்டு வருஷத்துக்கு உண்டான பலன்கள் கொடுக்கும். அதுபோல அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களோடு கூடின அமாவாசை வருகிற தினம், அதில் வர்ற சிராத்தம், அதில் செய்கிற தர்ப்பணம், அதாவது அந்த தேவர்களுக்கே கிடைக்க முடியாதான ஒரு புண்ணியம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருகிற அமாவாசைக்கு உள்ளது. ஆக மிகவும் சில நம்ம சனாதனத்தில் தர்மத்தில் எல்லாமே ரொம்ப சிறப்பாக தான் கூறப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ நான் வர்ற விஷயம் என்னென்னா, இந்த புரட்டாசி மாதம் வருகிற திரையோதசி, அதாவது இது வருகிற தேய்பிறை திரையோதசி, அமாவாசைக்கு முன் வருகிறது பார்த்தீர்களா? அந்த தேய்பிறை திரையோதசி என்ன சிறப்பு என்று பார்த்தோமானால், இந்த நாம் செய்கிற தர்ப்பணம் இருக்கு பார்த்தீங்களா, அதனால் பித்திருக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதன் பிறகு நம்மை மிகவும் ஆனந்தமாக அவர்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்கிறார்கள். இதனால் நம்முடைய குடும்பம் தழைக்கும். அது மட்டுமல்ல, ஒரு நாலு முக்கியமான தினம் ஒன்று உண்டு. அதாவது அது என்ன, யு யுகாதின்னு சொல்வார்கள். யுகத்தின் தொடக்கம். மொத்தம் நாலு யுகங்கள். கிருத யுகம், திரேத யுகம், துவாபர யுகம், கலியுகம், நாலு இருக்கு. ஒவ்வொரு யுகம் எப்போ எப்போ தொடங்குதுன்னு கூறப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தோமானால் வைகாசி மாதத்தில் வருகிற வளர்ப்பிறை திருதியை பார்த்தீங்களா, கிருத யுகம். இப்படியெல்லாம் கொடுத்துக்கப்பட்டிருக்கு. வைகாசி மாதம் வளர்பிறை, வளர்பிறை திருதியை வந்து கிருத யுகம் ஆரம்பம், தொடக்கம். அதுபோல கார்த்திகை மாதம் சுக்குலபட்ச நவமி திரேதா யுகம். அதான் யுகாதினா யுகத்தின் தொடக்க நாள். இதெல்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டாக விஷ்ணு புராணத்தில் சொன்னதை நான் சொல்கிறேன். விஷ்ணு புராணத்தில் அத்தியாயம் நாலு மூணாவது அம்சத்தில் வரும் இது. அதே மாதிரி புரதா புரட்டாசி தேய்பிறை திரையோதசி இப்போ வருகிறது பார்த்தீங்களா பத்தொன்பதாம் தேதி. அது வந்து துவாபர யுகாதி. துவாபர யுகாதினா துவாபர யுகத்தின் தொடக்கம், தொடங்கிய நாள் வச்சுக்கிடுங்களேன். யுகாந்தம் வேறு, முடிவு, யுகம் ப்ளஸ் அந்தம் அப்படி பிரித்து எழுதணும், அது வேறு. இது யுகாதி தொடக்கம். அதே மாசி மாத அமாவாசை வரும், அது கலியுகாதி, கலியுகத்தின் தொடக்கம். இது போல நிறைய விஷயங்கள் போடப்பட்டுள்ளது. எனவே இப்போ வருகிற புரட்டாசி மாதம் தேய்பிறை திரையோதசி பத்தொன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி வெள்ளிக்கிழமை அன்று துவாபர யுகாதி சேருது. மிகவும் சிறப்பான ஒரு தினம். அன்று செய்கிற தர்ப்பணம் மிக மிக விசேஷமாக பலன்களை கொடுக்கும் நமக்கு. அது மட்டுமில்லை, தொண்ணூத்தாறு தர்ப்பணங்களை இந்த தர்ப்பணம் ஒன்று சேருகிறது. சன்னவதி தர்ப்பணம் சொல்வார்கள், அதிலே இதுவும் ஒன்று சேரும். துவாபர யுகாதி யுகாதி தர்ப்பணத்தில் சேரும். ஆக ரொம்ப விசேஷமான ஒரு தினம். இதையெல்லாம் நாம் செய்யும் போது என்னென்னா நமக்கு பலன்கள் சீக்கிரமே கிடைக்கும். அதான் மிக முக்கியம். மெதுவாக கிடைக்கிற பலன் சீக்கிரமே கிடைக்கும். கலியுகத்தில் நாம் வணங்குற, நாம் செய்கிற பூஜைக்கெல்லாம் பலன் உடனே கிடைக்கும். இப்போ கிடைக்கட்டனாலும் அடுத்த பிறவியில் நமக்கு இந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு இந்த கலியுகத்துக்கு உண்டு. ஆக இந்த பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு மிகவும் சிறப்பான ஒரு தினம். நம் முன்னோர்களுக்கு, நம்முடைய காரிய புத்தர்கள் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். நமக்கு திதி விட்டு போச்சுன்னா அன்றைக்கி கூட நாம் செய்யலாம், திதி செய்யலாம், தர்ப்பணம் செய்யலாம். ஆனால் தர்ப்பணம் விடக்கூடாது. சில பேருக்கு எல்லாம் தெரியும், திதி எப்போ வருது எல்லாம் தெரியும். ஆனால் தர்ப்பணம் செய்வது மிக விசேஷம் இந்த தினத்தை. மங்களானி பவந்து.